இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சக்கரை பொங்கல் செய்ய போகிறேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா 3 டம்ளர் அரிசி, ஒரு டம்ளர் பருப்பு எடுத்துங்க, பாசி பருப்பு. இது 3 டம்ளர் பச்சரிசி எடுத்துங்க. இதெல்லாம் அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். அப்புறம் எப்படி செய்யணும்னு காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா சக்கரை பொங்கல் இப்போ அரிசியும் பருப்பு ஊறிடுச்சு. குக்கரில் செய்ய போகிறேன். இப்போது ஒரு டம்ளர் அரிசிக்கு 4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கங்க. 3 டம்ளர் அரிசி போட்டிருக்கிறேன், 12 டம்ளர் ஊற்றிக்கிங்க. இப்போ அளந்து வச்சுருக்கிறத ஊற்றிக்கலாம். 12 டம்ளர் நான் அளந்து வச்சுருக்கிறேன். அளந்து 3 விசில் விட்டுட்டு அப்புறம் எப்படி செய்யணும்னு காமிக்கிறேன். சாப்பாடு விசில் வந்துருச்சு. நீ பார்த்தீங்கன்னா வெல்லத்தை கரைச்சிக்கலாம். இப்படி அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கங்க. தண்ணி சூடானது வெல்லம் ஒரு கட்டி போட்டு கரைச்சிக்கலாம். சும்மா நல்லா கரைஞ்சா போதும். தண்ணி இப்படி வெல்லத்தை கரைச்சி எடுத்துங்க. கரைச்சி எடுத்து ஒரு வடியில் வடிச்சுக்குங்க. மண்ணெல்லாம் இருக்குது. வடிச்சிட்டு இது எப்படி செய்யணும்னு காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா விசில் போயிடுச்சு. இப்படி ஓப்பன் பண்ணிக்கலாம். பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா மசிச்சு விட்டுக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெல்லத்தை ஊற்றிக்கலாம். வெல்லத்தை ஊற்றி அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் அடுப்பு பற்ற வச்சுக்கலாம்.
கொஞ்சம் கரும்பு சர்க்கரை போட்டுக்கலாம். அதோட வெள்ளமாக போட்டால் ஒரு மாதிரி இருக்குது. அதோட கரும்பு சர்க்கரை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு 4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லா கிளறிக்குங்க இந்த அளவுக்கு. பார்த்தீங்கன்னா இனிப்பு செக் பண்ணிவிட்டு சர்க்கரை போட்டுக்குங்க. கொஞ்சம் சப்பையாக இருக்குது, நான் கொஞ்சம் சர்க்கரை போடுறேன். வெல்லமாக சர்க்கரை ஏதோ ஒன்று சேர்த்திக்கங்க. சப்பையாக இருந்தால், சப்பையாக சாப்பிட்றீங்களா இருந்தால் அப்படியே சாப்பிடுங்க. கிளறியாச்சு. நீ வடைச்சட்டி வச்சு முந்திரி திராட்சை பொரிச்சு போட்டுக்கலாம். நெய் ஊற்றி முந்திரி திராட்சை பொரிச்சு போட்டுக்கலாம். ஒரு 4 ஸ்பூன் நெய் ஊற்றிங்க. கொஞ்சம் எச்சாக ஊற்றிங்க, அப்போ தான் நல்லாயிருக்கு. முந்திரி திராட்சை போட்டுக்கலாம். நெய் காஞ்சிருச்சு. நல்லா பொறிட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் நீ எடுத்து பொங்கலுக்குள்ள ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா கிளறிக்கணும்.
நல்லா கிளறி விட்டுக்குங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நீ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், பொங்கல் ரெடி. சக்கரை பொங்கல் ரெடி. குக்கரில் வச்சு சக்கரை பொங்கல் நீங்கள் உங்கள் வீட்டில் வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்குது. வச்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து வீடியோ போடுறது உங்களுக்கு வரும்.